அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹு தாலா தன்னை திருமறையிலே சொல்லிவிட்டு சொல்கிறான். அல்லாஹு தாலா நீதியாளன். அந்த நீதியை மலக்குமார்களுக்கு கொடுத்திருக்கிறான், அந்த நீதியை ரசூல்மார்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த நீதியை ரசூல்மார்கள் என்ன செய்தார்கள்? தன்னுடைய வாழ்க்கை வழிமுறையின் மூலமாக அவர்களை பின்பற்றிய அவர்களுடைய நல்ல தோழர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். அப்போ இந்த உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை பேர்களுமே நீதியோடு வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும். என்ன செய்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இல்லை, அவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். நீதி தவறி நான் நடந்தோம் என்று சொன்னால் மறுமையிலே இன்றைக்கு நல்லவர்களுக்கு அதிகமான சோதனைகள் வருகின்றன, கெட்டவர்களெல்லாம் மேலும் மேல் உயர்ந்து கொண்டே போகிறார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்திலே நீதி தவறி நடக்கிறானா என்று சில பேர்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். தன்னுடைய சகோதரன் விஷயத்திலே கொடுக்கல் வாங்கலிலோ அல்லது மான மரியாதையிலோ ஏதாவது விஷயத்திலே ஒரு கேடு விளைவித்திருப்பான் என்று சொன்னால், ஒரு தப்பான ஒரு செயலை செய்திருப்பான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்ப நாம் உலகத்திலே பார்க்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், குர்ஆன் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். ஆனால் யார் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறார்களோ, யார் இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக பற்றுதலோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சோதனைக்கு மேல் சோதனை வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். நல்லது நடந்தால் நம்ம சந்தோஷப்படணும், கெட்டது நடந்தால் சந்தோஷப்படுகிறதுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை. ஆனா ஒரு உண்மையான மூமின் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமான் இந்த ஒரு விஷயம் மூமினை தவிர வேறு யாருக்குமே வராதான், மூமினை தவிர வேறு யாருக்கும் வராதான். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் அஸீஸ் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்தி லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹக்கீம்.
புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே நிலவட்டுமாக. அவனுடைய கருணையும் அன்பும் உலக தூதர் உத்தம போதகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வெற்றியடைந்த அவர்களின் குடும்பத்தினர்கள், சத்திய சீலர்களான சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தபௌ தாபியன்கள், உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து இஸ்லாமிய பெருமக்களும் இது நிலவட்டுமாக. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்க அவன் கடமையாக்கிய அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய இறை இல்லத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே இந்த jummaவுடைய உரையாக தரப்பட்டிருக்கிற தலைப்பு இன்னல்லாஹ் ஹக்முன் அதில், அல்லாஹு நேர்மையானவன் நீதியானவன் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. உலகத்திலே வாழ்கின்ற எல்லா மக்களுடைய பிரச்சனைகளுக்கும் அல்லாஹு தாலா ஒரு சரியான தீர்வையும் நேர்மையையும் தந்திருக்கிறார். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் தன்னுடைய நேர்மையிலிருந்தும் நீதியிலிருந்தும் அவன் பின்வாங்குவதில்லை, மாறுவதில்லை. அல்லாஹு தாலா தன்னை பற்றி தான் நீதியாளன் நேர்மையாளன் என்று தன்னை பற்றி திருமறை குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ, அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹு தாலா தன்னை திருமறையிலே சொல்லிவிட்டு சொல்கிறான். ஒல் மலாயிக்கத்து உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்து, மலக்குமார்கள் எல்லோ பேர்களுமே இந்த உலகத்திலே நீதி நிலைநாட்டுவதற்காக தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், நான் நீதியாளன், நான் ஒருபோது நீதியிலிருந்து பின்வாங்குவதில்லை, நான் நேர்மையாளன், நேர்மையாயிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். இதை தன் மீது கடமையாக்கி அல்லாஹ் மலக்குமார்களுக்கும் அதை தான் சொல்லியிருக்கிறான். உலுல் இல்மி, அறிவுடையவர்கள், மார்க்கமுடையவர்கள், இந்த உலகத்திலே ஞானத்தை போதிக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், லா இலாஹ இல்லாஹுவல் அஸீஸுல் ஹக்கீம், அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஞானமிக்கவன், எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு தாலா நீதியாளர் என்பதை திருமறையின் மூலமாக சொல்லி காட்டுகிறான்.
நீதியாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் தாலா என்ன சொல்ல, மலக்குமார்களை பற்றி சொல்கின்றபடி சொல்கிறான். லக்கது அர்சல்னா, நாம் அனுப்பியிருக்கிறோம், ருசுலனா பில் பையினாத்தி, தெளிவான சான்றுகளை கொண்டு ரசூல்மார்களை நாம் அனுப்பியிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் வன்சல்னா மஅஹுமுல் கிதாப, அவர்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், வேதத்தை கொடுத்திருக்கிறோம். ஒல் மீசான லியகூமன் நாசு பில் கிஸ்தி, மக்கள் நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக, நீதியை மக்களுக்கு மத்தியிலே ஒழுங்காக செலுத்த வேண்டும் என்பதற்காக நாம் மீசான் என்கின்ற தராசையும் கொடுத்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா நீதியாளன், அந்த நீதியை மலக்குமார்களுக்கு கொடுத்திருக்கிறான், அந்த நீதியை ரசூல்மார்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த நீதியை ரசூல்மார்கள் என்ன செய்தார்கள், தன்னுடைய வாழ்க்கை வழிமுறையின் மூலமாக அவர்களை பின்பற்றிய அவர்களுடைய நல்ல தோழர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை பேர்களுமே நீதியோடு வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும். நான் உலகத்திலே சந்திக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் நீதி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், நேர்மையோடு நாம் இருப்போம் என்று சொன்னால், அதற்குண்டான வலிமையை அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக நமக்கு தருவான் என்பதிலே கிஞ்சிற்றும் சந்தேகம் கிடையாது. அப்போ இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு நீதி தவறிய மக்கள் தான் உலகத்திலே பெரும்பான்மையாக வாழ்கின்றார்கள். அரசராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீதி தவறி வாழ்கின்ற ஒரு மக்களை தான் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட மக்களை ஒருபோதும் விரும்புவதில்லை. எப்படிப்பட்ட மக்களை விரும்புகிறான்? நீதியோடு நேர்மையோடு அப்படி நடக்கக்கூடிய மக்களை மட்டும்தான் அல்லாஹ் விரும்புகிறான். நான் உலகத்தில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். குடும்பமாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, அத்தனை விஷயங்களிலும் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி தந்திருக்கின்ற, அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையாக தந்திருக்கின்ற அந்த நீதியை நாம் உலகத்தில் நிலைநாட்டுவோம் என்று சொன்னால் நீதியாளர்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவி புரிகிறான் என்கின்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். ஷுஹதா பில் கிஸ்தி, நீதியை நிலைநாட்டுவதற்கு நீங்கள் சாட்சியாளராக இருங்கள். நீதி நிலைநாட்டக்கூடிய விஷயத்திலே நீங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும். ஒருபோது நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீதி தவறி நடக்கக்கூடாது, நேர்மை மீறி நீங்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஒலா எஜிரி மன்னக்கும் ஷனானு கௌமின் அலா அல்லா தாதிலு. ஒரு சமுதாயத்தின் மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக, பகமையின் காரணமாக அவர்கள் மீது நீதி செலுத்துவது அது உங்களை தடுக்கக்கூடாது. நீதி வந்து விட்டால், நேர்மை என்று வந்துவிட்டால், அவன் பணக்காரன், ஏழை, நமக்கு வேண்டியவன், வேண்டாதவன், நம் ஜாதியற்றவன், நம்முடைய மதத்துக்கு அப்பாற்பட்ட என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. எங்கே நீதி செலுத்த வேண்டுமோ அங்கே நாம் நீதியை செலுத்தியாக வேண்டும். அந்த நீதியை நான் செலுத்துகின்ற பொழுது இவன் நம்முடைய சொக்காரனாச்சே, இவனுடைய குடும்பஸ்தனாச்சே என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. நீதி அது நேர்மையாக இருக்க வேண்டும். அந்த நேர்மையோடு அந்த நீதி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான், எழுதிலு, நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் இறையச்சத்திற்கு மிக நெருக்கமானது. இறையச்சத்திற்கு மிக நெருக்கமானது. ஒத்தக்குள்ளாக, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை அல்லாஹ் தஆலா அறிந்து கொண்டிருக்கிறான். என்ன செய்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இல்லை, அவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். நீதி தவறி நான் நடந்தோம் என்று சொன்னால் மறுமையிலே அதற்குண்டான பலனை நாம் அடைந்தே தீர வேண்டும். ஒருபோது நீதி வலுவக்கூடாது என்கிற விஷயத்திலே அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ உலகத்திலே சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதியோடு நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். எத்தனை பிரச்சனை நாம் சந்தித்தாலும் சரி, நமக்கு அது சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் நீதியை வலுவாமல் நடந்தால்தான் அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய பாசம், அல்லாஹ்வின் நேசம் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. நீதி தழுவி நடந்தால் அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக நம்மை தண்டிப்பான். அதற்குண்டான தண்டனையை நாம் பெற்றேயாக வேண்டும் என்பதை இந்த திருமறை வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி எச்சரிக்கை விடுக்கின்றது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ யாமுருக்கும் அன் அத்துல் அமானாத்தி இலாஹலிஹா. அமானத்து விஷயங்களிலே, மக்கள் நம்பி ஒப்படைக்கக்கூடிய விஷயங்களிலே நீங்கள் நேர்மையோடு நடக்க வேண்டும். யார் யார் எந்த பொருட்களை நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்களோ, அது பொருளாகட்டும் பணமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கொடுத்தவர் நம்மை கேட்டால் நம்மிடத்திலே வந்து நான் இப்பொழுது ஒரு பொருளை அன்றைக்கு தந்துவிட்டு போனேனே, என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி கேட்டால், அந்த இடத்துல இல்லை இல்லை நீ தரவில்லை, நான் தரமாட்டேன் என்று சொல்லி ஒருபோதும் பின்வாங்கி விடக்கூடாது. எந்த பொருளை நமக்கு தந்தாரோ அந்த பொருளை உரிய இடத்திலே முறையாக ஒப்படைக்க வேண்டும். அதுதான் நீதியோடு நேர்மையோடு நடப்பதற்குண்டான ஒரு வழி என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அப்ப எந்த ஒரு பொருள் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிகாரமாக இருந்தாலும் சரி, பொன்னாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ் தரப்பட்ட ஒரு பொருள். அந்த பொருள் எப்பொழுது ஒப்படைக்க வேண்டுமோ அப்பொழுது அதை நீதியான முறையில் ஒப்படைக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய ஒரு செயல் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், விதா ஹக்கம்தும் பைனன் நாசி, மக்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பு வழங்கினால், அன் தஹக்குமூ பில் அத்ல், நீதியோடு நீங்கள் தீர்ப்பு வழங்குங்கள். ஏனென்று சொன்னால் இன்னல்லாஹ் நிஅம்மா யஇலுக்கும் பி, அல்லாஹ் தஆலா நீங்கள் நேர்மையோடு நடப்பதை தான் அவர் விரும்புகிறான். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன செய்கிறான்? நேர்மையோடு நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு உபதேசிக்கிறான். அந்த உபதேசத்தை நீங்கள் வலுவாக பற்றி பிடித்து கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள்? நீதியோடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ் கான சமீஅன் பஸீரா, அல்லாஹ் தஆலா பார்ப்பவன் அவன் கேட்பவனாக இருக்கிறான். இந்த உலகத்திலே பணத்துக்காக பதவிக்காக வேண்டி தப்பான வழியிலே தீர்ப்பு வழங்கிவிடலாம்.
ஒருவனுடைய பொருளை அபகரித்துக் கொள்ளலாம், ஒருவனை அவன் அநியாயம் சுமத்தி அவனை ஜெயிலிலே தள்ளலாம். எப்படி நடந்தாலும் அல்லாஹ் தஆலா ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் மறுமையில் என்ன செய்வான்? நீதி தவறி நடக்கக்கூடியவர்களை கண்டிப்பாக பிடிப்பான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அப்போ உலகத்திலே நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு நல்லவர்களுக்கு அதிகமான சோதனைகள் வருகின்றன, கெட்டவர்களெல்லாம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போகிறார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்திலே நீதி தவறி நடக்கிறானா என்று சில பேர்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். நாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், அல்லாஹ்வை மட்டுமே நாங்கள் வணங்கி வழிபடுகிறோம். அப்படி இருந்தும் அல்லாஹ் தஆலா மேலும் மேலும் நமக்கு சோதனைகளை தருகிறானே, நமக்கு வேதனைகளை தருகிறானே, ஏனென்று அல்லாஹ்வின் மீது சில பேர்களுக்கு வெறுப்பு கூட வரலாம். சில பேர்கள் அல்லாஹ் என்னை நான் வணங்க மாட்டேன் என்று சொல்லி கூட போகலாம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இப்படியெல்லாம் நீங்கள் ஒருபோதும் எண்ணக்கூடாது. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் என்னென்ன யார் செய்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் சரியான தீர்வை மறுமையிலே தருவான். யார் ஒரு மனிதன் குற்றம் செய்யாமல் தண்டிக்கப்படுகிறானோ, ஒருவன் குற்றம் செய்துவிட்டு தண்டிக்கப்படாமல் இருக்கிறானோ, அத்தனை பேர்களுக்கும் சரியான தீர்ப்பை அல்லாஹ் தஆலா மறுமையிலே தருவான் என்று இந்த வசனங்களெல்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள், மன் கானத் லஹு முஸ்லிமத்துல் யஹீஹி மின் அர்திஹி அவ் ஷைஇன், ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரன் விஷயத்திலே கொடுக்கல் வாங்கலிலோ அல்லது மான மரியாதையிலோ ஏதாவது விஷயத்திலே ஒரு கேடு விளைவித்திருப்பான் என்று சொன்னால், ஒரு தப்பான ஒரு செயலை செய்திருப்பான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஃபயத்தஹல்லல்ஹு மின்ஹுல் யௌம, அவன் என்ன செய்யட்டும், அந்த தன்னுடைய சகோதரனுக்கு செய்த அந்த தீங்கிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளட்டும். எதற்கு முன்னால் கபுல அல்லா யக்கூன தீனானு வலா திர்ஹமுன், தீனார்களோ திர்ஹங்களோ இல்லாத அந்த நாளையிலே அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி அவன் நிற்பான். இவன் யாருக்கு தீங்கு செய்திருக்கிறானோ, இவன் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறானோ அங்கே அவன் நிற்பான். அவனுக்கு முன்னால் குற்றம் இழைத்தவன் நிற்பான், குற்றம் இழைக்கப்பட்டவனும் நிற்பான். அந்த நேரத்திலே இன்கான லஹு அமலுன் சாலிகுன், இந்த குற்றம் இழைத்தவன் யாருக்கு இவன் குற்றத்தை செய்தானோ அந்த குற்றம் இழைத்தவனுக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது இவனிடத்தில் நல்ல அமல் இருக்கும் என்று சொன்னால், அமலுன் சாலியின் உஹித மின்ஹு பி கத்ரி மதுலியம்திஹி, இந்த தன்னுடைய சகோதரனுக்கு செய்த அநியாயத்துக்கு பகரமாக அதே அளவுக்கு இவனிடத்தில் இருக்கக்கூடிய நன்மையை பிடுங்கி என்ன செய்வான், அவனுக்கு கொடுத்து விடுவான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஃபைல்லம் தக்குல்லஹு ஹசனத்துன் ஹசனாத்துன், இவனிடத்தில் எந்த நன்மையுமே இல்லை, தீமைகளையே சம்பாதித்து வைத்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுப்பதற்கு இவனிடத்தில் நன்மை இல்லை என்று சொன்னால் பாதிக்கப்பட்டவனுடைய தீமையிலிருந்து என்ன செய்வான், இவனுக்கு கொடுத்து இவனை நரகத்திலே தள்ளுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற அந்த செய்தியில் நம்ம புரிகின்ற ஒன்று என்ன, இந்த உலகத்திலே எப்படி வேண்டாலும் தப்பித்துக் கொள்ளலாம், அதற்கு உண்டான வழிமுறைகள் இந்த உலகத்திலே இருக்கு. அல்லாஹ்வை பயப்படாமல் அவன் தான் தோணித்தனமாக நடக்கலாம், நீதிக்கு புறம்பாக நடக்கலாம், நேர்மைக்கு அப்பாற்பட்டு நடக்கலாம். ஆனால் மறுமையிலே வந்துவிட்டால் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அவன் தன்னுடைய திராசை பிடித்தான் என்று சொன்னால் அந்த திராசிலே யாரும் தப்ப முடியாது. ஒரு கடுகளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குண்டான பிரதிபலனை அங்கே கண்டுகொள்ளுவான். ஒரு கடுகளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குண்டான தண்டனை அங்கே பெற்றுக் கொள்வான். அந்த நாளையிலே அல்லாஹ் தஆலா யாரையும் என்ன செய்ய மாட்டான், அநியாயமான முறையிலே தண்டிக்க மாட்டான். யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அத்தனை மிக சிறப்பான முறையிலே கொடுத்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற அந்த செய்தி நமக்கு காட்டுகின்றது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யழ்லிமு மிஸ்கால தர்ரத்தின், ஒரு கடுகளவு கூட என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ்வுக்கு யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். வயின் தக்குவ ஹசனத்துன், அதே நேரத்தில் ஒரு மனிதத்திலே ஒரு நன்மைக்கான காரியம் இருக்கும் என்று சொன்னால் இலாயிஃபுஹா, அதை இரட்டிப்பாக்குவான். வயூத்தி மில் லதுனுகு அஜ்ரன் அலீமா, அல்லாஹ் தஆலா அந்த நன்மைக்கு பகரமாக அவனுக்கு உயர்ந்த கூலியை கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு மிக தெளிவாக சொன்னார்கள். அப்ப நாம் உலகத்திலே பார்க்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், குர்ஆன் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். ஆனால் யார் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறார்களோ, யார் இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக பற்றுதலோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சோதனைக்கு மேல் சோதனை வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். இன்றைக்கு உலகம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாமிய அடிப்படை வாழக்கூடிய மக்களை தொலைக்க வேண்டும் என்ற கருத்திலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அது பற்றி திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், அசான் தக்ரஹு ஷையன், நீங்கள் ஒரு காரியத்தை வெறுக்கக்கூடும், வஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு நல்லதாக மறுமையிலே அமையும். நாம நினைக்கிற நமக்கு நல்லதே வரணும், எப்பவுமே நல்லதாக தான் வரணும், கெட்டதே நாம சந்திக்க கூடாது. காலையில முழிச்சோமா ராத்திரி தூங்குற வரைக்கும் சந்தோஷமான ஹேப்பியான செய்தியை மட்டும்தான் கேட்கணும், நல்லதே நமக்கு நடக்கணும், எந்த விதத்திலையும் சோதனை வரக்கூடாதுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு சோதனையை தருகிறான். அந்த சோதனையை நாம் எப்படி நினைக்க வேண்டுமாம்? நல்லதாக நினைக்க வேண்டுமா? அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு ஹைருல்லக்கும், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கக்கூடும். அதுக்கடுத்து சொல்கிறான், வசான் துஹிப்பு ஷையன், நீங்கள் ஒரு காரியத்தை விரும்பக்கூடும், நேசிக்கக்கூடும், ஆனால் ஒவ்வொரு ஷர்ருல்லக்கும், அது உங்களுக்கு கெட்டதாக அமையும் என்று சொல்லியது அல்லாஹ் சொல்கிறான். வல்லாஹு யஅலமு, அல்லாஹ் தஆலா அறிந்தவன், வஅன்தும் லா தஅலமு, நீங்கள் அதை பற்றி அறிய மாட்டீர்கள். அப்ப இந்த உலகத்தில் நாம பார்க்கிறோம், நமக்கு நல்லதா நடக்குன்னு நினைக்கிறோம். என்னைக்குமே எல்லா நாள் நல்லது நடக்காது. எல்லா நாளும் அல்லாஹ் தஆலாவுக்கு என்ன செய்ய மாட்டான், உயர்ந்த இடத்திலே வைத்திருக்க மாட்டான். எந்த நாளும் பொருளாதாரத்தில் உயர்ந்தே இருக்க மாட்டோம். திடீரென பொருளாதாரத்தில் வீழ்ந்து விடுவோம், திடீரென ஆரோக்கியம் கெட்டு போய்விடும், திடீரென குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். எல்லாவற்றையும் இந்த உலகத்தை சந்தித்து சகித்துத்தான் வாழ வேண்டும். அப்படி யார் வாழ்கிறாரோ அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையிலே அவன் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகத்தான கூலி குறைவில்லாமல் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நம்மை நேசிப்பான் என்று மிக தெளிவாக சொல்கின்ற அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், உண்மையான அடியான் இருக்கிறானே, இந்த உண்மையான அடியானுக்கு என்ன செய்யும், எதை எடுத்தாலும் எது நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி அவன் நல்லதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அஜபல்லி அம்ரில் மூமினி, மூமினிக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே அவனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே ஆச்சரியமா இருக்குது. என்ன ஆச்சரியம்? நல்லது நடந்தால் நம்ம சந்தோஷப்படணும், கெட்டது நடந்தால் சந்தோஷப்படுகிறதுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை. ஆனா ஒரு உண்மையான மூமின் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமான், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அல்லாஹ்வின் பாலிருந்து நமக்கு வந்தது. அவன் இந்த இடத்தில் நம்மை சோதிக்கிறான். அப்ப நாம எங்கேயோ கோளாறு செய்திருக்கிறோம். அவனை வணங்கக்கூடிய விஷயத்திலேயோ அல்லது அவனை நம்பக்கூடிய விஷயத்திலே ஏதாவது இருந்து கோளாறு செய்திருக்கிறோம். அதனால் தான் அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான் என்கின்ற அந்த தன்மை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர். இந்த மூமினுக்கு அவனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே அவனுக்கு நல்லதாக அமையும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். வலைஸ தாலிக லி அஹதிலில் மூமினி இல்லாலில் மூமினி. இந்த ஒரு விஷயம் மூமினை தவிர வேறு யாருக்குமே வராதான், மூமினை தவிர வேறு யாருக்கும் வராதான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன் அசாபத்துகு சர்ரா ஷக்கரலஹு. அவனுக்கு ஒரு நல்லது ஏற்பட்டுன்னு வைங்களேன், ஒரு நல்ல காரியம் நடந்து போச்சு, குடும்பத்திலேயோ வியாபாரத்திலேயோ அல்லது ஆரோக்கியத்திலேயோ ஏதோ ஒரு நல்லது நடந்துட்டு வச்சிங்களா, அவன் என்ன செய்வானா, சக்கரை அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்துவான். யா அல்லாஹ், நான் இப்படி ஒரு சிரமத்தில் இருந்தேன், இப்படி ஒரு கஷ்டத்தில் இருந்தேன், இப்படி ஒரு நோயில் இருந்தேன், எனக்கு நீ அதிலிருந்து என்னை குணப்படுத்தினாய், உனக்கே நன்றி என்று என்ன செய்வான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி தன்னுடைய பெருமையை அகந்தையை அடித்தமிழ் காலில் போட்டு மிதிச்சு, இறைவா எல்லாவற்றுக்கும் நீ தான் உயர்ந்தவன், எல்லாவற்றையும் நீ தான் தருகிறான் என்று அந்த இடத்தில் என்ன செய்கிறான், சக்கரை நன்றி செலுத்துகிறான். ஃபகான கைரளவு, அது அவனுக்கு நல்லதா முடிஞ்சிருது. அடுத்தபடியாக சொல்றாங்க, அசாபத்துக்கு லர்ரா, அதே நேரத்தில் அவனுடைய பொருளாதாரத்திலேயோ குடும்பத்திலேயோ ஆரோக்கியத்திலேயோ ஒரு அல்லாஹ் தஆலா ஒரு சோதனை கொடுத்தான் என்று சொன்னால் உடனே என்ன செய்யறான், அப்படியே இடிஞ்சு போய் உட்காரல. நமக்கு இப்படி வந்து போச்சே, நாம் என்ன சோதனை செய்தோம், என்ன பெரிய தீமை செய்தோம்னு சொல்லிக்கிட்டு இடிஞ்சு போய் உட்காராம அல்லாஹ் தஆலா நம்மளை சோதிக்கிறான். இந்த சோதனையை நாம் என்ன செய்யணும், பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டும். இந்த சோதனையிலிருந்து நாம் பொறுமையை கொண்டு எதிர்கொண்டு அல்லாஹ்விடத்திலே நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணி நடக்கிறானே, ஃபகான கைரல் லஹு, அது அவனுக்கு சிறந்ததாக அமையும். அப்ப இந்த ஒரு பொறுமை, இந்த ஒரு சகிப்புத்தன்மை, சோதனை போது நாம் சகித்துக் கொள்வது இருக்கிறதே, இவனுடைய டென்ஷன் டெம்டேஷன் எல்லாம் என்ன செய்யுது, தூக்கி தூர போட்டுக்கிட்டு எல்லா பாரத்தையும் யாருக்கு மேலே வைக்கிறான், அல்லாஹ்வின் வைக்கிறான். அப்ப ட்ரெஸ்ஸிங்கிறது அவனுக்கு ஏற்படாது. என்ன செய்யறான், அவனுக்கு மன அழுத்தம் வராது. சில பேரை பார்க்குற உயர்ந்து இருப்பான், திடீர்னு கீழே விழுந்தோன்னா பைத்தியம் பிடிச்சி தெரு தெருவா அலைகிறத பார்க்குறோம். அப்படியே மூலையை ஒதுங்கி கிடப்பான். நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தேன் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய வசதி இருந்தேன் தெரியுமா, என்னுடைய செல்வாக்கு என்ன, எல்லாம் போச்சேன்னு சொல்லி மூலையில ஒதுங்கி கிடப்பான். ஒரு இஸ்லாமியன், ஒரு உண்மையான மூமின் அப்படி போக மாட்டான். ஏன்? அவன் என்ன எண்ணுகிறான், நல்லது தந்தாலும் கெட்டது தந்தாலும் அல்லாஹுதான் தருகிறான் என்று அந்த பொறுமையோடு இருக்கிறானே, அந்த பொறுமை அவனுக்கு மிகப்பெரிய சகிப்புத்தன்மையை, மிகப்பெரிய மன அமைதியை, மன அழுத்தத்தை என்ன செய்கிறது, கொடுக்காமல் மன அமைதியை கொடுக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்ப எல்லா விஷயத்திலும் நாம் என்ன செய்யணும், நீதியோடு இருக்க வேண்டும். அந்த நீதி நடக்கக்கூடிய மக்களை தான் அல்லாஹ் தாலா நேசிக்கிறான். அப்படிப்பட்ட நல்ல மக்கள் அல்லாஹ் தாலா நம்ம அனைவரும் ஆக்கி கொள்ளும். பாரக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் விண்ணுலக பயணம் சென்றார்கள் என்பது நம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இந்த மேராஜ் விண்ணுலக பயணத்தை வைத்துக்கொண்டு சில பேர்கள் வருடா வருடம் பள்ளிவாசலை அலங்கரித்து பிரத்யேகமான அமல்களை உண்டாக்கி தொழுது திக்ரு செய்து இந்த மாதிரி பல அமல்களை செய்து என்ன செய்கிறாங்க, ஒரு சிறப்பாக செய்கிறாங்க. இந்த சிறப்பாக செய்கிறதுக்கு இஸ்லாத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அனுமதி இருந்திருக்கிறார்களா என்று சொன்னால் அனுமதி தரவில்லை. நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையிலே அது ஒரு நிகழ்வு, அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வின் போது 7 வானங்களையும் கடந்து அல்லாஹுவை திரைமறைவிலை சந்தித்து 50 வக்து தொழுகை என்ன செய்தார்கள், பெற்று கொண்டு வந்தார்கள். அந்த 50 வக்து தொழுகையை மூசா நபியுடைய கோரிக்கைக்கு இணங்க ஐந்தந்தாக குறைத்து கடைசியில் 5 வக்து தொழுகையாக ஆக்கப்பட்டது. இதில் நாம் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், வருடா வருடம் பள்ளிவாசலை அலங்கரித்து அதற்காக பிரத்யேகமான அமல்களை நாமளே உருவாக்கி செய்து கொண்டிருந்தால் அதன் மூலமாக நமக்கு எந்த பிரதிபலனும் மறுமையில் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உண்டான வழிகாட்டுதல் நமக்கு தரவில்லை. நாம் மேற்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த மேராஜ் விண்ணுலக பயணத்தை முழுமையாக ஒரு மூமின் நம்ப வேண்டும். அந்த மேராஜின் மூலமாக சொர்க்க நரகம் காட்டப்பட்டது, நல்லவர்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள், தீயவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பது எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தந்தார்கள். அதிலிருந்து நாம் பாடம் பெற்று அந்த 5 வக்து தொழுகையை நம்முடைய வாழ்க்கையை முறையாக கடைபிடித்தால் மட்டும்தான் மறுமையிலே மகத்தான கூலியை பெற முடியும். அதை விட்டுவிட்டு வருடா வருட மேராஜ் என்கின்ற பேராலே மார்க்கம் சொல்லித்தராத அநாகரிகமான செயல்களை செய்தோம் என்று சொன்னால், மார்க்கம் வழிகாட்டாத செயல்களை செய்துவிட்டு அந்த ஒரு வருடத்தில் மட்டும் பள்ளிவாசல் அலங்கரிச்சு எல்லாரும் கூட்டமாக வருவாங்க, சோறாக்குவாங்க, பொங்குவாங்க, எல்லாம் செய்து அப்படி கழிஞ்சு போகிறதுனால அடுத்த வருஷம் அடுத்தவன் வரும், அடுத்த வருஷம் அந்த ஆள் வரும். 5 நேரம் தொழக்கூடிய மக்கள் எப்போதும் இருக்கிறார்கள். இந்த ஒரு நாளைக்காக மட்டுமே பிரத்யேகமாக சில பேர்கள் வருவார்கள். இன்னைக்கு மேராஜ் இரவு அல்லாஹ்வுடைய தூதர் மேராஜுக்கு சென்றார் என்று சொல்லி அதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வரக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஒரு வருடத்தில் மட்டும் ஒரே ஒரு நாளில் மட்டும் பள்ளிவாசலே வந்து அலங்கரித்து அமல்களில் ஈடுபட்டால் அந்த அமல்கள் மூலமாக மறுமையிலே எந்த பலனை நாம் எதிர்பார்க்க முடியாது, கிடைக்கவே கிடைக்காது என்பதை உறுதியாக புரிந்து கொண்டு அல்லாஹ் தஆலா அந்த மேராஜின் மூலமாக எந்த தொழுகையை நமக்கு கடமையாக்கினானோ அந்த தொழுகையை உயிருள்ள வரைக்கும் மௌத்தார வரைக்கும் நிலைநாட்டக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். அப்படி நடப்போம் என நாம் உறுதியெடுத்து அல்லாஹ் இடத்திலே என்ன செய்வோம், பிரார்த்திப்போம். பாரக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
شكرا ربي، شكرا، هديت قلبي، شكرا.